பெற்ற மகன் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை பிடுங்கணுமா? பெற்ற மகன் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை அபகரிக்கணுமா? பெற்ற மகன் கிட்ட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிடணுமா? எண்பத்தேழு வயசுல உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? எண்பத்தேழு வயசுல உங்களுக்கு என்ன தேவை இருக்கு? உங்களுடைய மகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேவை இருக்கு? உங்களுடைய பேர பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன தேவை இருக்கு? ஜி கே மணிக்கு என்ன தேவை இருக்கு? வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் உங்களால வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமூகத்துக்கு கிடைச்சிருக்கு? நான் கேட்கிறேன். நான் வன்னியர்கள் மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உணரணும், மீண்டும் மீண்டும் நாம் புரிஞ்சுக்கணும். நான் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு மாதங்களாக சொல்லிட்டு இருக்கிறேன், புரியுதுங்களா? தைலாபுரம் எனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் உதறணும், தூக்கி போடணும், புரியுதுங்களா? இதையெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பாமக தலைவர் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு வேண்டுதலை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா Vimal Varmas வச்சுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கடமைப்பட்டிருக்கேன். என்ன அப்படின்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தகப்பனுடைய பாசத்துல இருந்து வெளியே வாங்க, கட்சியை பத்தி யோசிங்க. உங்கள் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை லட்சம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் இருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரத்தை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா யோசிங்க, புரியுதுங்களா? உங்களுடைய தந்தையோடைய விஷயத்தை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காதீங்க. சும்மா உட்காந்துட்டு உங்களுடைய தந்தை வந்து பார்த்தீங்கன்னா எந்த எல்லைக்கும் போவாரு, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்கலாம், நாங்கெல்லாம் பொறுத்துக்கணும் எந்த அவசியமும் கிடையாது, புரியுதுங்களா? அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். உங்களை நம்பி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை லட்சம் வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நிக்கிறாங்க, இத்தனை லட்சம் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிக்கிறாங்க. அவர்களுக்காகத்தான் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் இருக்கணும், புரியுதுங்களா? பெற்ற தந்தைக்காக நீங்க இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது போதும், இந்த ஏழு மாசமா நீங்க பொறுத்துக்கிட்டதெல்லாம் போதும், புரியுதுங்களா? இனிமேலும் நீங்க பொறுத்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷயத்துக்காக வன்னியர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக்குங்க அப்படின்னு சொல்றத இனிமேல் நீங்க கைவிடணும். நான் நேரடியாக சொல்றேன் நான், புரியுதுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்களுக்கு நாங்க சொல்லிக்க விரும்புறோம். என்னது இது? என்னது இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வேலையெல்லாம் பார்த்துட்டு போவாங்க, என்ன நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்துட்டு போனோம்? ஜி கே மணியோ அருளோ இல்ல வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதியோ இல்ல முகுந்தனோ இன்னும் ஏகப்பட்ட பேரு யாருடைய செயல்பாடால வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய தூண்டுதலால வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறாங்க? திமுகன்ற ஒரு பிம்பம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதுன்னு கூட வலிங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஐயான்ற ஒரு பிம்பத்தை வச்சுக்கிட்டு தானே இவங்க எல்லாமே பண்றாங்க. ஏன் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க கூடாது? என்னது இது? என்ன வன்னியர்கள் பூரா வந்து பார்த்தீங்கன்னா குட்டி சிவராக்கி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் நடு தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போய் நிறுத்திட்டு இவங்க மாட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துக்கணும் அப்படின்ற எண்ணத்தோட வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை சார்ந்த ஆட்கள்லாம் திரிஞ்சா வன்னியர்கள் நாமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சுய சிந்தனையோட யோசிக்கணுமா யோசிக்க கூடாதுன்றத மீண்டும் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? மனசுக்குள்ள அவ்வளவு பெரிய கோபம் வருதுங்க. என்னது இது? பெற்ற பிள்ளை மீதே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வன்மத்தோட வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு தகப்பனை இந்த மண்ணுல இந்த உலகத்துல பார்க்கலன்னு நினைக்கிறேன்.